நீ மட்டும் தானடா கவிதைக்காரா. எண்ணற்ற மெனக்கடல்களுக்கு பின் மூளைச்சவ்வுகளை கிழித்து கொண்டு குற்றுயிரும் குறையுயிருமாய் வெளிவருவதுதான் கவிதையாம். அடப்போடா, உந்தன் கண்களைக் கண்டாலே என்னுள் அருவியாய் ஊற்றெடுக்கும் வார்த்தைகளுக்கு பெயர் என்னவாம்? அடப்போடா, உந்தன் கண்களைக் கண்டாலே என்னுள் அருவியாய் ஊற்றெடுக்கும் வார்த்தைகளுக்கு பெயர் என்னவாம்? உந்தன் விரல் நுனிகளின் ஸ்பரிசங்களில் முளைவிடும் எழுத்துருக்களுக்குத்தான் என்னவென்று பெயர்? உந்தன் புன்னகை கண்டு பூத்து குலுங்கும் சொற்களின் குவியல்களுக்குத்தான் என்னவென்று பெயர் சூட்டுவது நான்? அதென்னவோ, கவிதைகளை அசை சீரென்றோ புது கவிதை மரபு கவிதை என்றெல்லாமோ என்னால் பிரித்து பார்க்க இயலுவதே இல்லை. எனக்கு கவிதை என்றால் அதன் ஒட்டுமொத்த உருவம் நீதான். நீ மட்டும்தானடா கவிதைக்காரா. கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.